சரியான கூட்டமாக இருக்கு பாருங்க. என்ன இருக்கா? நல்ல சரியான கூட்டம். இது நல்லா தான் இருக்கு.
ये फ्रेश है भाई, फ्रेश है, दोनों फ्रेश है, दोनों।
ये प्रश्न है, नहीं ये प्रश्न नहीं है। செத்து போவான் ஆள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பையன் சலாம் சொல்லுங்க.
السلام عليكم، كيف الحال يا مدير؟
உண்மையாக சலாம் சொல்லுப்பா.
طيب ان شاء الله.
நாங்கள் இப்போ எங்கே போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கே போய் போயிட்டு இருக்கோம் நம்ம?
நம்ம மீன் வாங்க மீன் மார்க்கெட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
இப்போ வந்து Jeddah வந்து பார்த்தீங்கன்னா Jeddah மீன் மார்க்கெட்டு போயிட்டு இருக்கோம் மீன் வாங்குறதுக்காக. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதனால் வந்து ஆமாம் அண்ணன் வந்து
பாய் வந்து பாய் சமையல் இன்னைக்கு. ஆமா, மீன் வாங்கி அவள் வந்து அவ ஊர் பாணியில மீன் கறி வச்சு மீன் பொரிச்சு இன்னைக்கு வந்து ச தொழுகை முடிஞ்ச பிறகு அவ வீட்டில் தான் பார்ட்டி.
அண்ணன் ஆமாம் இன்னைக்கு வந்து அண்ணன் ஹக்கீம் அண்ணன் வந்து வரேன்னு சொன்னாப்புல. சரி தா வாப்பா, இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை நமக்கு லீவு தான், போயிட்டு நல்லா இருக்கிறதுலே பெரிய மீனை பிடிக்கணும்.
ஆமா, கடல்ல இறங்கிட வேண்டியதான் உள்ள.
ஆ
ஆமா,
கடலில் இருக்கிறதுலே பெரிய மீனை பிடிச்சி இன்னைக்கு தனித்தனியாக துண்டு துண்டாக வெட்டி இன்னைக்கு என்ன செய்ய போகிற மட்டும் நீங்கள் பார்த்துட்டே இருங்க.
இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ்.
உண்மைதானப்பா?
ஆமா ஆமா, உண்மைதான்.
இன்ஷா அல்லாஹ். ஆமாம், இப்போ நம்ம என்ன செய்கிறோம், நேராக போயிட்டு மீன் மார்க்கெட்டை போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறோம் என்னென்ன மீன் இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம்.
பண்ண மாட்டாங்க.
ஆஹா, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
ஆஹா, மீன் பிடிக்க இடம். அவன் அவன் மீன் பிடிக்க எங்க இடம் கொடுத்துருக்கானோ அங்க வீடு மீன் பிடிக்கலாம்.
தூண்டி போட்டு மீன் பிடிக்கலாம், பிரச்சனை கிடையாது. இங்கே இதுதான் நம்ம வந்து மார்க்கெட்டுக்கு போயிட்டு இருக்கோம். இப்போ இப்போ மீன்கள்லாம் பறந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. பார்க்கிங் இருக்குதா உள்ள?
அந்த அந்த ரோடு அங்க அங்க என்ட்ரன்ஸ் போட்டிருக்காங்க.
அந்த அவர் நிற்கிறாங்கல்ல,
அங்க போகிறது.
இது வந்து ப்ரைவேட்டு, இது உள்ளே போகக்கூடாது. நாங்கள் போகிறது இந்த லைனில் நிற்கிறோம். நாங்கள் இன்னைக்கு போய் லைனில் நின்றுட்டு ரொம்ப நேரமாக இருக்குது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நேரத்தோட போகணும் தான், சரியா? டப்பு டிப்பு டிப்பு டப்பு டப்புன்னு
இன்ஷா அல்லாஹ். அது நீங்க தான் லேட் பண்ணிட்டியே. நான் அப்பவே
அதான் உள்ள என்ட்ரன்ஸ் உள்ளே நுழைஞ்சிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். இப்போ போய்கிட்டு இருக்கு வண்டி. இன்னைக்கு வெள்ளிக்கிழமையில பார்க்கிங் கிடைக்காம இப்போ தாங்க பார்க்கிங்கே கிடச்சிச்சுங்க.
பார்க்கிங் கிடைக்கதான் ரொம்ப.
பார்க்கிங் அடி இறங்க போகிறோம் நாங்கள். அதான் இறங்கியாச்சுப்பா. இதான் மீன் மார்க்கெட்டு, Jeddah மீன் மார்க்கெட்டு. இப்போ தான் நாங்கள் உள்ளே போயிட்டுருக்கோம். இப்போ வந்து கூட்டத்தை மட்டும் பாருங்க, மீன் மார்க்கெட்டில் சரியான கூட்டமாக இருக்குது. இருக்கிறவங்க எல்லாம் தலை இவங்க தான். வெள்ளிக்கிழமை கூட்டத்தை பற்றில அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரே மீன் மீன் தான் கிடக்காங்க எல்லாரும்.
لا تصور انا لو سمحت.
மீன் மார்க்கெட்டில் உள்ளே வந்தாச்சுங்க பாருங்க. கனவா பாருங்க, கனவா கனவா செம்மையா இருக்கு. சிங்கி இறாலு. ஆ சரியான கூட்டமாக இருக்கு பாருங்க. என்ன இருக்கா? நல்ல சரியான கூட்டம்.
என்ன மீன் வேணும் இதுல?
நம்ம இது வாங்கணும், மாவுளா மாவுளா வாங்க போ. ஆ சீலா மீன் இது வேணாம், நம்ம இது வாங்குவோம் மாவுளா. இது என்ன ரேட்டு இது?
பிளாஸ்டிக்ல செஞ்ச மாதிரியே
ஆமா,
பிள்ளைகளை விளையாடுறது
இது அப்பப்போ அஞ்சுலையும் எடுங்க, ஒன்றுலையும் எடுங்க, அப்பப்போ எடுத்துக்கோங்க. எடுத்தது மாறி மாறி வந்துடும். இல்லையா? ஆ
இது பிரச்சனை மாதிரி இருக்கு.
எது?
ரெண்டாவது
இதுதான் இதுதான் அது.
என்னண்ணா ஓ கிலோ கித்தனா பாய்?
ம்
புதுசா
அது அதான் கேளுங்க. இது நல்லா தான் இருக்கு.
ये फ्रेश है भाई, फ्रेश है, दोनों फ्रेश है, दोनों
ये ब्रश है नहीं, ये ब्रश नहीं,
उधर का मछली है, बिल्कुल ताजा है, काट के तो बिल्कुल फ्रेश है।
ये ये चेक करो,
वो थोड़ा छोटा होगा।
வேற எல்லாம் ஒன்று தான்.
குடல் கொஞ்சம் போடுவோம். வேணுமா ஜெயராணி?
ஆ
மத்தி வேணுமா? மத்தி हाँ ए ये कितना भाई किलो कितना? दस रियाल। एक किलो दे दो, एक किलो।
ये कितना रियल है? ஒரு மீன் அது குடலா? இது அந்த மீன் வகையோட சேர்ந்ததாக தான் இருக்கு.
மீன் விற்கிறத எந்த கருப்பொடி கழுவுனாலும் சரி மீன் வீட்டில் அடிக்க முடியாது.
மீன் வீசம் அது வந்து பழைய ஒன்று தெரியாதா?
நம்ம புதுசாக வரவங்களுக்கு அது தெரியும்.
உங்களுக்கு வீசம் தெரியுதா உங்களுக்கு?
இப்போ
இப்போ இல்லை இல்லை.
மிஷினில் கட் பண்ணுறதோட கையில் கட் பண்ணுறதுக்கு ஒரு வித்தியாசம், ஒரு இது இருக்குது, ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது. என்ன டிஃப்ரெண்ட்னா, இப்போ மிஷினில் கட் அந்த லாசி வேணும்டா,
ஆர்டர் போட போறேன்.
நம்ம விற்றுருவாங்க. எப்போவுமே இந்த கோடு இருக்குல்ல லைனிங்கு, அது மஞ்சள் கலரில் வரணும், அப்போ தான் நேரம். ஆ புரியுது? அது ஒரு சிஸ்டர் இருக்குது. ஆ
ஓ பாய், ஏ கீஸ் கீஸ் லே லோ.
ஆ போடட்டும் போடட்டும், அதில் போட்டு வரட்டும், அப்புறம் நம்ம போட்டுக்குருவோம். ஆ மீன் மார்க்கெட்டுக்கு வந்து நாங்கள் மீன் வாங்கியாச்சு. நாங்கள் என்ன மீன் வாங்கியிருக்கோம் பார்த்தீங்கன்னா மாவுளா மீன் ஒரு கிலோ முப்பது ரியாலு. அதாவது நம்ம ஊர் காசு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுநூத்தம்பது ரூபா ஒரு கிலோ. இது எண்பது ரியாலு. எண்பது ரியால் எவ்வளோ ரூபாய்? ஆயிரத்தி அறநூறுவாயா?
ஆமாம் ஆமாம்,
ஆயிரத்தி அறநூறுவாய் நம்ம ஊர் காசுக்கு மீன் வாங்கியாச்சு. இது என்ன செய்ய போகிறோம்னா போய் அடிப்பொலியாக போய் குழம்பு வைக்க போகிறோம். வாங்க வாங்க பார்த்துருவோம்.
பாட்டே கிளப்போம். சரியா இருக்கும். ஆ இப்போதான் ஒழுங்கா இருக்கும்.
ஆமாம், அது வந்து குறைக்க சொல்லு, கூட்டத்தை குறைக்க சொல்லுது இருக்குல்ல.
என்ன இப்படி வருது? ஏன்
ஆ சூமிங்கு புரியுதா? ஆ நல்லா இல்லை. மீன்லாம் ஃபுல்லாக வாங்கியாச்சு. மார்க்கெட்டு ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. பார்த்துட்டீங்களா? கல்லாம் காமிச்சிங்களா மீன்லாம்? யாராவது ஜித்தாவில் உள்ளவங்க விலை கம்மியாக மீன் வாங்கணும்னா நம்ம நம்ம Jeddah மீன் மார்க்கெட் வந்தால் போதுங்க, கம்மியாக வாங்கிக்கலாம். ஆனால் அடித்து வாங்கணும், இல்லைன்னா அவங்கள வச்சு மண்டையில் வச்சு தீட்டிடுவாங்க, நம்ம மேலே ஏறிடுவாங்க, பார்த்துக்கோங்க.
ஏறி நம்ம மேலே ஏறி
சரி வாங்க போவோம். அடுத்து நம்ம நேராக போய் ரூமுக்கு போகிறோம். மீன் குழம்பு வச்சு பொரிக்கிறோம், பொழிக்கிறோம்.
பொறிச்சு விளாசுவோம்.
மீன் வாங்கியாச்சுங்க. மீனை வாங்கிட்டு போய் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். நான் பார்த்தீங்கன்னா சரியான வெயில், இப்போவுமே வேர்த்து கொட்டுது. மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பதரை மணி தான் ஆகுது.
ருத்தோபத்தில் மம்மலக்க அரபி சவுதியா.
ஆமாம், அதுக்குள்ளே வந்து வேர்த்து கொட்டுது. இப்போ என்ன பாய் சொன்னீங்க இப்போ?
அதாவது இங்க கடலுக்குள்ள வேர்வை ரொம்ப, சவுதி அரேபியால வேர்வை பயங்கரமா இருக்குன்னு அரபில சொன்னார்.
ஓ ஓ அரபியில் சொன்னீங்களோ? அது மம்லக்கா மம்லக்கான்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
ருத்தோபாத்தின் மம்மலக்க அரபி சவுதியா Jeddah.
ஆ Jeddah ரூ ஏ இல்லை இல்லை கண்டிப்பாக போட்டுருவோம்.
பாய், இந்த வீடியோ கண்டிப்பா போட்டணும்னா போடாம இருக்கும். ஏன்னா நான் அப்ப பிரபலம் ஆகணும்ல பாய்,
ஆ கண்டிப்பாக இந்த பாயை வந்து வந்து கண்டிப்பான முறையில் வந்து தென்காசியில் வந்து யாரை பார்த்தாலும் இவர் பிரபலமாக்கி விடுங்க. ஏன்னா இவர் வருங்காலத்தில் ஒரு பெரிய ஒரு என்னது
மியூசிக் டைரக்டர் வருவார்.
பெரிய ஒரு ஆக்டராக வருவார். மியூசிக் டைரக்டர். பாட்டு படிப்பீங்களா?
அதே அங்கே கேக்கியா
ஆ ஒரு பாட்டு படிங்க பார்ப்போம். ஆ இப்போ வந்து பாட்டு இப்போ பாட்டு படிக்க முடியாது.
பாட்டு இப்போ படிக்க இது இல்லை, பாப்போம் இன்ஷால்லா படிப்போம், சாப்பிட்டுட்டு படிப்போம்.
ஆ பாட்டு படிக்கும்போது படிப்பார். இப்போ வந்து டைம் இல்லை, எனர்ஜி இல்லை.
ஆமா, இப்போ காலையில வந்து எம்டி வயிறு எம்டியா இருக்கு.
டீ விட டீ விட குடிக்க முடியல, டீ விட சரியில்லை.
டீ குடிக்க இங்க வழி கிடையாது.
சரி ஆமாம், போகிற வழியில ஒரு டீயை குடிச்சு தான் போகிறோம் நம்ம.
வேற வேணும் போயினா டீ குடிப்போம். ஏன்னா இவன் பங்காளி ஹோட்டல் சரி வராது நமக்கு.
ஆ குடிச்சு தான் போகிறோம்.
பங்காளினாலே ஹோட்டலு சாயங்காலம் நாலு மணிக்கு மேலே தான்.
ஆனால் இப்போ ஓரளவுக்கு ஃப்ரீயாக தான் இருக்குது.
ஆனால் வியாழக்கிழமை தான் கூட்டம் பயங்கரமாக இருக்கும்.
ம் அது சரி,
சாயங்காலத்துக்கு மேலே. வெள்ளிக்கிழமை நைட்டில் ஆறு மணிக்கு மேலே கொஞ்சம் டிராஃபிக் இருக்கும்.
எல்லாம் ரெடியாக வச்சிருக்கு, எல்லாம் தான் இருக்குது. டைம் தான் இல்லை. ஆ
ஆ டியூட்டி உறங்கணும்.
ஆமாம்,
பழைய சவுதி ஏர்லைன்ஸ் ஆபீஸ் இருக்கு.
ஃபுல்லாக துடைக்க வேண்டியிருக்கு போல என்ன இது கண்ணாடியை.
வண்டி நேற்று புழுதி காத்துல தான் பில்டிங்கே நாசமாக்கி போட்டு வச்சிருக்கு.
ஆமாம், அடிச்சிச்சுல செம்மையா.
என் வண்டி இன்னொரு வண்டியும் அப்படி தான் கிடக்கு, அதை கழுவி விடணும்.
ம்.
வண்டி கொஞ்சம் வேலை இருக்கு, இந்த வண்டி எடுத்துட்டு
வந்தாச்சு வந்தாச்சு, வண்டியை நிப்பாட்டியாச்சு.
நம்ம மீன் இருக்கு பிறகு மறந்துடாத.
ஆ
லேசாக கடையும் படி பொடியை மாத்திரம் போட்டு பக்கம் இருக்கு.
எதை?
இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது.